ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ரியல் பேர் ஒரு பிரைம் டைம் சீரியலில் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா கலைஞர் டிவியில் எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு கௌரி சீரியல் தான். இந்த சீரியலில் எந்த ஒரு ஒரு பாப்புலரான ஜோடி வர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சீனியர் ஆக்டரான ஆக்டர் ராகவ் அண்ட் அவங்களுடைய ஒய்ஃப் ஆக்ட்ரஸ் பிரீதா ராகவ், இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோ சேனல் சைட்ல இருந்தே ரிலீஸ் ஆகிருச்சு. ஸோ அப்கமிங்ல மேபி ஒரு ஃபிளாஷ்பேக் சீக்வன்ஸ் இவங்களை வச்சு வர்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து ரீசெண்டாக பவித்ரா சீரியல் லான்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல. இதில் லான்ச் பண்ணும்போதே ஒரு பரிசு மழை கான்டெஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த சீரியல் போகும்போது அவங்க வந்து கொஸ்டின் கேட்பாங்க, அதில் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அதில் ஐம்பது பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த பட்டு புடவைகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ஒரு சீரியலுக்கு மட்டும் இல்லை, கௌரி சீரியலுக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எஸ், ஒன் ஹவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது eight to nine Gowri and Pavithra சீரியலை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில கேட்கப்படுற கேள்விக்கு நீங்கள் பதில் வந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா அந்த பட்டு புடவைகள் ஐம்பது பேரை செலக்ட் பண்ணி அவங்க வந்து பரிசு கொடுக்க இருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக Gowri and Pavithra fans miss பண்ணாமல் பார்த்து இந்த கண்டெஸ்ட்டில் வின் பண்ணுங்க. அண்ட் பவித்ரா சீரியலுமே ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து பவித்ரா சீரியலோடைய மெயின் லீட்ஸ் யாருன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்ஸ் அதுக்கான அப்டேட் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Because ஃப்ளாஷ்பேக்கே டூ டூ த்ரீ months போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜான்வரியில தான் மெயின் லீடே வந்து வர போறாங்க அப்படின்னு தான் எங்களுக்கு அந்த ஒன் மந்த் பேக்கே வந்து அப்டேட் கிடச்சிச்சு. So once main leads confirm ஆகி ஷூட் போச்சுன்னா உங்களுக்கு எல்லாருக்கூடயுமே வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.